வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து ஒரு ரொம்பவே டேஸ்ட்டான ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்காம ஒரு டேஸ்ட்டான ஒரு கேசரி வந்து நான் செஞ்சுருக்கேன். அது எப்படி செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சு அதில் வந்து கொஞ்சமாக கீ சேர்த்துக்கணும். கீ வந்து ஹீட் ஆனதுக்கப்புறம் நான் வந்து எடுத்து வச்சுருக்கிற திராட்சை, முந்திரி பருப்பு, கொஞ்சமாக பாதாம் பருப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக ஒரு ரோஸ்ட் மாதிரி பண்ணி இதை தனியாக நான் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது அதே பேனில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்து அதையும் லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போது அதே பேனில் நான் ஒரு கப் அளவுக்கு நான் வந்து ரவை எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு வந்து 2.5 கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி வந்து அதே கப்பில் சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி லைட்டாக கொதிஞ்சதும் அதில் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள். இந்த மஞ்சத்தூள் தான் அதோட ஃப்ளேவர் கலரே. மஞ்சத்தூள் சேர்த்து பாருங்கள், எந்த ஒரு ஸ்மெல்லு அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. மஞ்சத்தூள் போட்டு லைட்டாக ஒரு மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் 2 ஏலக்காய் வந்து அதில் சேர்த்துக்கணும். ஏலக்காய் நல்லா போட்டு நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் இந்த ரவையை வந்து அதில் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வந்தால் ஒரு நல்ல ஒரு எல்லோ கலர் வந்து கிடைக்கும். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம எந்த கப்பில் ரவா எடுத்தனோ அதே கப்பில் ஃபுல்லாக ஒரு கப் அளவுக்கு சுகர் வந்து நான் சேர்த்து அதையும் அதில் ஆட் பண்ணி இது மாதிரி நான் வந்து மிக்ஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி கிடைக்கும். சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ இதில் வந்து நீங்கள் தேங்காய் வந்து சேர்த்து பாருங்கள், இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் தேங்காவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. தேங்காவை சேர்த்து இந்த நட்ஸையும் அதில் சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் மக்களே, ஒரு டேஸ்ட்டான கேசரி வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.